வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை மனமாற வேண்டுகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போன வீடியோலையும் மூன்று முடிச்சோட கதையை தான் பார்த்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை இன்றைக்கி பார்க்கலாம். நேற்று மண்டே, அது நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். நந்தினி பாட்டிலெல்லாம் உடச்சி போட்டதை கேள்விப்பட்ட சுந்தரவல்லி ரொம்ப கோபமாக ரூமுக்குள்ளே வந்து, இது என்ன இது, யார் பாட்டிலெல்லாம் உடச்சி போட்டது, சூர்யா எதுக்காக பாட்டிலெல்லாம் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஹஸ்பண்டை பார்த்து கேட்குறா. உடனே சுந்தரவல்லியோட ஹஸ்பண்ட் வந்து சுந்தரவல்லி கிட்ட, இந்த பாட்டில்ஸ் எல்லாம் உடைச்சது வந்து சூர்யா இல்லை, இதெல்லாம் உடைச்சது வந்து நந்தினி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இவா நந்தினியா, நந்தினி எதுக்காக இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் சூர்யாவை வந்து குடிக்க விடாமல் பண்ணுறதுக்காக தான் நந்தினி இப்படி பண்ணா அப்படின்னு சொல்கிறா. உடனே இவா நந்தினி இந்த சாரி சூர்யாவை திருத்துறதுக்கு இவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, இவளுக்கு என்ன யோக்கியதை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே சுந்தரவல்லியோட ஹஸ்பண்ட் வந்து, நல்லதை யார் பண்ணால் என்ன சுந்தரவல்லி, ஏன் இப்படி கோவப்படுறா அப்படின்னு சொன்ன உடனே, நானே வந்து அவனை திருத்தன்னு நினைக்கல, நீங்களே அவனை கண்டிக்கலை, இவா எங்கேருந்து வந்து அவனை கண்டிக்கிறதுக்கு, அதுவும் சுந்தரவல்லியோட மகனை கண்டிக்கிறதுக்கு இவளுக்கு என்ன யோக்கியதை இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக கேட்குறா. இன்னும் கோபமாகவே திட்டிட்டு, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சான், அந்த மாதிரி எங்கிருந்தோ வந்த இவா என் மகனை வீட்டை விட்டு விரட்டுவாளா அப்படின்னு சொல்லி நல்லா திட்டுறா. அப்போவும் நந்தினி பதில் சொல்லாமல் அழுதுகிட்டே அப்படின்னு நின்றுட்டுருக்கா. பதில் சொல்லதுக்கு வரும்போது அவள் சொல்ல விடலை, என்கிட்ட நீ பேசாத, நீ பேசினாலே உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லி அவளை பேசவே விடலை சுந்தரவல்லி. அப்புறம் சுந்தரவல்லி வந்து ஹஸ்பண்டையும் திட்டி கூட்டிகிட்டு போயிடுறா ரூம்ல இருந்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி. அவள் பக்கத்தில் நின்றுட்டு அவளை சமாதானப்படுத்திட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறா. ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க பின்னாடியே போயிடுறா. வெளியில் வரும்போது சுந்தரவல்லியோட ஹஸ்பண்ட் வந்து வேலைக்காரியை கூப்பிட்டு, ரூமில் நிறைய பாட்டில்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிரு அப்படின்னு சொல்கிறா. உடனே சுந்தரவல்லி, என்னது வேலைக்காரிக்கே வேலைக்காரி வைக்கிங்களா, எல்லாமே அவள் க்ளீன் பண்ணிக்குவா, நீ ஒன்றும் க்ளீன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறா வேலைக்காரியை. அதோட விளம்பரமும் போட்டுறாங்க. விளம்பரத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்தே serial பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சூர்யாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு இவங்க எல்லாரும் முன்னாடி விருந்துக்கு போயிருப்பாங்க, சூர்யாவும் நந்தினியும். அப்போ அந்த ஃப்ரெண்டுக்கு ஒய்ஃபு தான் கால் பண்ணுவாள் நந்தினிக்கு. 2-3 வாட்டி கால் பண்ணும்போது நந்தினி எடுக்க மாட்டா, அழுதுகிட்டே உட்காந்துருப்பா. அப்புறம் மூணாவது வாட்டி கால் பண்ணும்போது போய் எடுப்பா. எடுத்து, என்னக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பா. அவளும் என்ன நந்தினி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நான் நல்லாவே இல்லைக்கா, நான் வந்து இங்கே ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கேன், எல்லாரும் பண்ணுறாங்க, சூர்யா வந்து அவங்க அம்மாவை வெறுப்பேற்றுறதுக்காக என்கிட்ட பேசுகிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறா. எனக்கு இங்கே இருக்கவே முடியலை, நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படிலாம் சொல்கிறா. நான் என்ன 6 மாதத்தில் போயிடுவேன் அப்படின்னு. உடனே அவள் ஃப்ரெண்டு வந்து 6 மாதத்துக்கு அப்புறம் நடக்கிறத 6 மாதம் கழித்து பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு நந்தினி அதை பற்றி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சூர்யா வந்து பழைய சூர்யா இது மாதிரி கிடையாது, ரொம்பவுமே நல்லவன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, எனக்கு வேண்டாம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லா. இதில் நம்ம எல்லாருமே ஒன்று கவனிக்கணும். அவங்க அப்பாவும் சொல்கிறாரு சூர்யா வந்து முன்னாடி இப்படி இல்லைன்னு சொல்லி. அவங்க சிஸ்டர்ஸும் சொல்லுவாங்க பழைய சூர்யா மாறிட்டானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. அவங்க ஃப்ரெண்டும் சொல்லுவான் பழைய சூர்யா இது இல்லைல்ல சூர்யா நீ அப்படின்னு. அப்படி எல்லாருமே சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பெருசாக ஒரு ஃப்ளாஷ்பேக் வரப்போகுதுன்னு மட்டும் தெரியுது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சூர்யா ரொம்ப நல்லவன், ஏதோ ஒரு புவர் ஃபேமிலியில் உள்ள ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கலாம். அவங்க அம்மா வந்து ஸ்டேட்டஸ் பார்த்து அந்த லவ்வுக்கு எதிராக நின்று அந்த பொண்ணு ஒரு வேளை இறந்துருக்கலாம், இல்லை அந்த லவ் எப்படியோ ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கலாம். அதனால சூர்யா வந்து இப்படி ஆயிட்டான்னு வரப்போகுது நினைக்கிறேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால தான் அவன் அவங்க அம்மாவை வெறுப்பேற்றுறதுக்காக ஸ்டேட்டஸில் ரொம்ப கம்மியான நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் கெஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் வந்து சீக்கிரமே ஃப்ளாஷ்பேக் வரப்போகுதுன்னு தெரியுது. அப்போ கூட சூர்யாவோட ஃப்ரெண்டுக்கு ஒய்ஃபு ஃபோன் பண்ணி அதுதான் சொல்லுவாள். சொல்லிவிட்டு திரும்ப நான் வரேன் நந்தினி, அங்கே வந்து உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா வெளியில் கூட்டிகிட்டு போய் ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க அப்படின்னு தோணுது. நான் இப்போ வரேன். அப்போ இவளும் சொல்கிறா, சரி அக்கா நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க, எனக்கு இங்கே இருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதோட முடியுது. அப்போவும் திரும்பவும் விளம்பரம் போடுறாங்க, பிரேக் விட்றாங்க. அந்த பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம் நந்தினி வீட்டில் ரூமில் இருக்கும்போது சூர்யா வந்து நிறைய பாட்டில், 2 அட்டை பாக்ஸ் நிறைய பாட்டில் கொண்டு வந்து, நீ வந்து 40 பாட்டில் தானே உடைச்சா பாரு, நான் 4000 பாட்டில் கொண்டு வந்திருக்கேன் பாரு, நீ எவ்வளோ பாட்டில் உடைச்சாலும் நான் கொண்டு வந்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டிலை எப்படி அது எப்படி இருந்துச்சு நமக்கு பார்க்குறதுக்குன்னா, அவங்க அம்மாவை வெறுப்பேற்றுறதுக்காக இந்த நந்தினி மேலே ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவான்ல, அதே மாதிரி இப்போ நந்தினியை வெறுப்பேற்றுறதுக்காக அந்த பாட்டில்ஸை ரொம்ப கொஞ்சுற மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும் அந்த சீன்ஸு. அப்போ கூட சூர்யா ஒரு டைலாக் சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, இந்த பாட்டில் மட்டும்தான் ரொம்ப நல்லது, யார் தொட்டாலும் யார் எடுத்தாலும் போயிடும், ஸ்டேட்டஸ் அதெல்லாம் பார்க்குறாது, யார் யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதி மட்டும் தான் கொடுக்கும் அப்படின்னு. அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியுது சூர்யாவோட ஃப்ளாஷ்பேக் வந்து இப்படி தான் வரப்போகுது. அவங்க அம்மா வந்து அந்த ஸ்டேட்டஸை காரணம் காட்டி அவனோட ஆசை எதையோ நிராசை ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற மட்டும் தெரியுது.
அப்பவும் சூர்யா நந்தினி ரொம்ப கடுப்பாகி, ஐயோ சார் நான் வந்து எதுவுமே பண்ண போகிறதில்ல, நான் உங்களை திருத்துறதுக்காக எதுவுமே பண்ணலை. இப்போவும் திரும்பவும் அந்த டைலாக்கை தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அவங்க உங்கள் அம்மாவை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக எனக்கு கழுத்தில் தாலி கட்டி எனக்கு வாழ்க்கையை நாசம் ஆக்குனீங்க. இந்த பாட்டிலால் தான் என் லைஃப் இப்படி ஆச்சுங்கிற வெறுப்பில் தான் நான் வந்து இந்த பாட்டிலெல்லாம் உடைச்சேன். உங்களை திருத்துறதுக்கோ எதுக்குமே நான் வந்து நினைக்கலை. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாயை எடுத்துகிட்டு போய் ஒரு ஓரமாக பாயை போட்டு படுத்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சூர்யாவும் ரொம்ப சந்தோஷமாக, இந்த தூங்கு தூங்கு, குட் நைட் குட் நைட் அப்படி. குட் மார்னிங் எல்லாம் கிடையாது, குட் நைட் மட்டும் தான். வேணா அவன் ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பான் தண்ணி அடிச்சுட்டு படுத்துருக்கனால அப்படி சொல்லி பண்ணுறான். பண்ணிவிட்டு திரும்பியும் அந்த பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்து தான் செல்ஃபில் அடுக்கி அடுக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கான்.
சரி, இனி என்ன நடக்க போகுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டு தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.